செவ்வாய் ராகு ஒரு முக்கியமான ஒரு கிரக சேர்க்கை. இது ஆண்களை விட பெண்களுக்கு பாதிப்பு அதிகம். இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பிரிச்சே சொல்லிடுவோம்.
கண்டிப்பாங்க.
செவ்வாய் ராகு முதல்ல பெண்களுக்கு பார்ப்போம். செவ்வாய் கோபம், வேகம், ஈகோ, கர்வம், கௌரவம், வைராக்கியம், இதுக்கெல்லாம் அதிபதி. இது கூட எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி கூட ராகு. இந்த செவ்வாய் ராகு பெண்களுக்கு பாருங்க, யாருக்கு சேர்ந்திருந்தாலும் சரி, செவ்வாய்னா கணவர், ராகுனா வெட்டுறது. எனக்காக கணவர் நேரம் ஒதுக்கலின்னு மன உளைச்சலுக்கு ஆளான பெண்கள் ஜாதகத்துல பூரா செவ்வாய் ராகு இருக்கும். இவங்களுக்கு நேரம் ஒதுக்கலைங்கிறது தான் பிரச்சனை, நேரம் ஒதுக்கலைங்கிறது தான் மனநோய். கணவர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இந்த செவ்வாய் ராகு இருக்கிற பெண்கள் ஜாதகத்தில் கடும் அதிருப்தியே, நிம்மதியே இல்லைங்க.
ம். ம்.
ஒரு பெண் கூட நிம்மதியா இல்லை. சார் நான் நிம்மதியா இருக்கேன், நீங்க மாத்தி பேசிட்டு இருக்கீங்கன்னு யாராவது ஒரு பெண்ணு நினைச்சா அந்த பெண்ணும் கணவரும் சந்திச்சுக்கிற நேரம் கம்மியா இருக்கும்.
ம்.
இந்த செவ்வாய் ராகுக்கு மட்டும் அதிகபட்சமா கணவன் மனைவி ஒரு 4 to 3 ஹவர்ஸ்க்குள்ள சந்திப்பு நடந்துட்டு அவங்கவுங்க தூங்க போயிட்டாங்கன்னா தொந்தரவு இல்லை.
ம். ம்.
வாழ்நாள் முழுவதும் கூடவே இருந்து இந்த செவ்வாய் ராகு டிராவல் பண்ணா பிரச்சனை.
ம்.
ஏன் அப்படி? செவ்வாய் ராகு பர்ஃபெக்ஷன் பார்த்து பார்த்தே லைஃப்பை தொலைச்சிரும்.
ஓகே, புரியுது.
எடுத்த பொருள் இங்கே தான் இருக்கணும்.
ம்.
ஃபேன் எதுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு?
ம்.
செப்பல் ஏன் கரெக்டாக கழட்டி விடல? கேட்டை ஏன் வேகமாக சாத்துன? ஏன் 7 மணிக்கு வர வேண்டிய நீ 7:02க்கு வந்த?
ம்.
2 நிமிஷம் லேட்.
ம்.
99 இல்லை, 101 இல்லை, 100% நீ கரெக்டாக இருக்கணும்னு ஒரு மிலிட்ரி மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டா பர்ஃபெக்ஷனா நான் இப்படித்தான் அப்படின்னு வாழ்ற அந்த லைஃப் ஸ்டைலு செவ்வாய் ராகு.
ம்.
கரெக்டாக இருக்கணும். காலையில் 6 மணிக்கு எந்திரிக்கணும், 6:30 மணிக்கு சமைக்க ஆரம்பிக்கணும், 7, 7:30 மணிக்கெல்லாம் தயார்படுத்திடணும், 8 மணிக்கு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண, இப்படி அந்த டைம் டேபிள் போட்டு ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கிற பெண்கள் எல்லாம் செவ்வாய் ராகு காம்பினேஷனே.
ம். ஓ.
இவங்களுக்கு பிரச்சனையே என்னன்னா முன்கோபம், perfection, cut and right, ego, கௌரவம், கர்வம், இத்தனையும் இருக்குங்கய்யா.
ம். ம்.
இவங்களுக்கு நான் இப்படி இல்லையே, நான் கரெக்டா இருக்க சொல்றேன், அது தப்பாம்பாங்க. கரெக்டா இருக்க சொல்றது தப்பா இல்லை, அதை கரெக்டா சொல்லாதது தான் தப்பு.
ம்.